சூரிய வம்சம் ஒட்ட கஜபதி பேரரசு கிபி ஆயிரத்து நானூற்று முப்பத்தைந்து ஆறு இருபத்து ஒன்பது அன்று கிருத்திவாசகட்டகா என்கிற புவனேஸ்வரத்தில் கபிலேந்தருக்கு முடிசூட்டு விழா நடைபெற்றது. கலிங்க தேசம் என்கிற ஒரிசாவின் சரித்திரத்தில் புதிய அத்தியாயம் அந்த நாடில் துவங்கியது. மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில்தான் முடிசூட்டு விழா நடைபெற்றது. வங்காள சுல்தான்கள் ராஜமகேந்திரம் என்கிற ராஜமுந்திரி ரெட்டிகள் ஒரிசாவில் ஊடுருவ தயாராக இருந்தார்கள். விஜயநகரம் மற்றும் பாமினி அரசர்களும் இந்த நோக்கத்திற்காகவே காத்திருந்தார்கள். ஒரிசா நாட்டிற்குள் மும்சில எதிர்ப்பாளர்கள் கங்கா நாட்டின் கிமாண்டி, நந்தபுரத்து சில்ல வம்சத்தவர்கள், மச்ச அரசன் ஒட்டாடி, பாஞ்சிராத்ராலாவின் விஷ்ணுவர்த சக்கரவர்த்திகள் ஆகிய அனைவரும் புரட்சி செய்ய துவங்கினர். கபிலேந்திர தேவ் அத்தனை கலகக்காரர்களையும் அரசர்களையும் அடக்கி ஒடுக்கி விட்ட அரசை தென்கிழக்கே விஜயநகரம் வரை தன்கீழ் கொண்டு வந்தார். ராஜமகேந்திர வெற்றி. சூரிய வம்சம் ஒட்ட கஜபதி பேரரசு ராஜமகேந்திர வெற்றி. அடுத்த பத்தாண்டுகளுக்குள் ஒடிசா நாட்டின் எல்லா பகுதிகளையும் ஒருங்கிணைந்து தன் கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் நாட்டை சுற்றியிருந்த அண்டை நாட்டு எதிரிகள் அனைவரையும் தோற்கடித்தார். ராஜமகேந்திரம் என்கிற ராஜமுந்திரி ரெட்டி அரசர்கள் வீழ்ந்தனர். ரெட்டி அரசர் வீரபத்ரர் சிம்மாசலம் பகுதியில் இருந்து விரட்டப்பட்டார். ராஜமுந்திரி ரெட்டிகளுக்கு உதவும் பொருட்டு விஜயநகர அரசர் இரண்டாம் தேவராயர் தனது தளபதி மல்லப்ப உடையாரையும் பெரிய படையையும் அனுப்பி வைத்தார். கபிலேந்திர தேவ் ஒன்றுபட்ட விஜயநகரம் மற்றும் ராஜமுந்திரி நாட்டு படைகளை எதிர்த்து போராடி கொண்டிருந்த போது ஜான்பூர் அரசன் சாரிக் சுல்தானை தடுக்க விரைந்தார். இதனால் ரெட்டி அரசருக்கு வெற்றி சுலபமானது. கிபி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறில் இரண்டாம் தேவராயர் காலமானார். இவருக்கு பின் கபிலேந்திரன் நிலைமை வேகமாக முன்னேறியது. வெற்றிகள் அவரை தொடர ஆரம்பித்தது. கபிலேந்திரரின் மகன் குமாரஹம்பீரர் கிபி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறில் ரெட்டி அரசரை வென்று ராஜமகேந்திரம் என்கிற ராஜமுந்திரியை ஒடிசாவுடன் இணைத்துக் கொண்டார். வங்காள படையெடுப்பு. பேரரசர் கபிலேந்திர தேவ் ரெட்டியின் தலைநகரான ராஜமகேந்திரத்தை கைப்பற்றிய பின் அவருடைய வடகிழக்கு எல்லையான கங்கை ஆற்றின் கரை வரைக்கும் விஸ்தரிக்க முடிவு செய்தார். அவருடைய பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் கல்வெட்டில் ஏப்ரல் ஆயிரத்து நானூற்று ஐம்பது தேதியிட்டு குறிக்கப்பட்ட குறிப்பில் இந்த கங்கை படையெடுப்பு மாலிக் பரிஷா, அதாவது மாலிக் பாட்ஷா, வங்காள சுல்தான் ஆகிய சுல்தான் நஸ்ருதீனை கிபி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு ஐம்பத்து ஒன்பதில் வெற்றி கொண்டு திக் விஜய் மற்றும் சௌடேஸ்வரர் என்ற பட்டங்களை பெற்றதாக குறிப்புள்ளது. விஜயநகரம் வெற்றி. கபிலேந்திரன் தன்னுடைய மகன் ஹம்வீராவின் தலைமையில் ஒரு பெரும் படையை திரட்டி தமிழகத்தின் கடற்கரை மாவட்டங்களை வெல்ல திட்டமிட்டார். முதலில் கொண்டவீடு கோட்டை மீது படையெடுத்தார். கிபி ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்றில் கொண்டவீடு ஒரிசாவின் கீழ் வந்தது. அதற்கு ஆளுநராக கணதேவரை நியமித்தார். கிபி ஆயிரத்து நானூற்று அறுபதில் உதயகிரி மாகாணத்தின் மீது படையெடுத்தார். பசுபதி தம்மராயர் என்பவர் கபிலேந்திரனின் மகன் ஹம்பீராவிற்கு உதவினார். அடுத்து சந்திரகிரி கோட்டையையும் அதன் பகுதிகளையும் வெல்ல இந்த உதயகிரி பகுதி போர்ப்படைகளை அமைப்பதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்தது. கிபி ஆயிரத்து நானூற்று அறுபத்து நான்கில் சந்திரகிரி பகுதிகள் ஒரிசாவின் ஆளுகைக்கு கீழ் வந்தது.
பாகமணி பேரரசு வெற்றி. கபிலேந்திரன் கவனம் அவருடைய நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பகுதியின் மீது சென்றது. தெலங்கானா நாடு ஒரிசா ஒட்ட பேரரசிற்கும் பாகமணி பேரரசிற்கும் இடையில் அமைந்திருந்தது. அதன் தலைநகரமாக தேவர்கொண்டா இருந்தது. இது பாகமணி ஆட்சிக்குட்பட்ட இந்து வேளமர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. வேளமர் தலைவர் மாதையலிங்கர் பாகமணி அரசுக்கு நம்பிக்கையுரியவனாக இருந்தார். ஒரு கட்டத்தில் பாகமணி சுல்தானை எதிர்த்து கலகம் செய்ய முயன்றார். பாகமணி சுல்தான் தேவர்கொண்டா பகுதியை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வர முயன்றார். இதனால் வேளம தலைவர் பேரரசர் கபிலேந்திர தேவ் உதவியை நாடினார். கபிலேந்திரரின் ஒரிசா படை எதிர்பாராத வகையில் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்தது. இதனை கண்ட பாகமணியின் படை பேரதிர்ச்சி அடைந்தது. அந்த பாகமணியின் பெரும்படை தோல்வியும் அடைந்தது. முஸ்லிம்களின் மாபெரும் படை முழுவதும் தோற்கடிக்கப்பட்டது என்று இந்த வெற்றியை பற்றி வரலாற்றாளர் பெரிஸ்டோ மற்றும் தவாதை நஸ்ரியும் ஒத்துக்கொண்டார்கள். இஸ்லாமிய படை முற்றிலும் அழிக்கப்பட்டது என்பதாகவும் பர்கானாய் மசீர் குறிப்பிடுகிறார். கிபி ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பதில் நடைபெற்ற இந்த போர் தேவர்கொண்டா போர் என வரலாற்றில் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. பாகமணி சுல்தானை வெற்றி கொண்ட பின் கபிலேந்திரருக்கு கலவர்கேஸ்வரா என்ற பட்டமும் கலவர்கா அல்லது குல்பர்கா என்ற பட்டங்களும் அவருக்கு சூட்டப்பட்டது. இந்த கலவர்கா என்ற பட்டம் பாகமணி அரசின் தலைநகர் குல்பர்காவை வெற்றி கொண்டதினால் சூடப்பட்டது. தமிழக படையெடுப்பு. சூரியவம்ச ஒட்டர கஜபதி பேரரசின் உச்ச வளர்ச்சி காலம் இது. கபிலேந்திரரின் மகன் குமாரகம் வீரர் கிபி ஆயிரத்து நானூற்று அறுபத்து மூன்றில் விஜயநகர பேரரசின் கீழ்கரை வழியாக தமிழகத்தின் தென்கோடி வரை படை நடத்திச் சென்று எங்கும் தன் வெற்றி வாகை சூடினார். அவர் பிடித்த கோட்டைகளின் பட்டியல் இவ்வீர உலாவின் பரப்பையும் விரைவையும் காட்டுகின்றன. சந்திரகிரி, படைவீடு, வழுதலாம்பட்டி, உசவாடி, திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, காஞ்சிபுரம் ஆகியவை கஜபதி பேரரசின் படைகளின் ஆக்கிரமிப்புக்காளாகின. ஒட்டன் படையெடுப்பு என்றும் ஒட்டன் கலபை, ஒட்டியன் படையெடுப்பு, ஒட்டியன் கலபை என்ற பெயருடன் இது அந்நாளைய கல்வெட்டுகளிலும் செப்பு பட்டயங்களிலும் குறிக்கப்பட்டுள்ளது. உதயகிரி அதாவது ஒட்டகிரி மாகாணமும் கரையோர தெலுங்கு மாவட்டங்களும் கஜபதி பேரரசின் எல்லையாகிவிட்டன. ஒரிசாவின் ஒரு வல்லரசு பேரரசாகி இவ்வளவு விரிந்த பரப்பினை ஆட்சி பெற்றது இதற்கு முன்னும் பின்னும் கிடையாது. கிபி ஆயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு ஒட்ட கஜபதி பேரரசர் கபிலேந்திர கஜபதியின் மாபெரும் வெற்றிகள் கிபி ஆயிரத்து நானூற்று அறுபத்து நான்கில் உச்சிக்கு வந்தது. அவர் உண்டாக்கிய மாபெரும் சாம்ராஜ்யம் வடக்கே கங்கை முதல் தெற்கே காவிரி வரை, மேற்கில் தெலங்கானா முதல் கிழக்கே கடற்கரை ஒட்டிய தமிழ் மாவட்டங்கள் வரை பரந்த தேசம் அவருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அவர் பெற்ற உயர்ந்த பட்டம் வீரஸ்ரீ கஜபதி கௌடேஸ்வர நவகோடி கர்நட கலவரகேஸ்வரா.